பாருங்க, உபாகமம் 29வது அதிகாரம், உபாகமம் 29, 19, 20.
அப்படிப்பட்டவன் இந்த ஆணையுறுதியின்
அப்படிப்பட்டவன் ஆணை உறுதியின் வார்த்தைகளை கேட்டும்
தாகத்து நிமித்தம் வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடந்தாலும்
தாகத்து நிமித்தம் வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடந்தாலும்
எனக்கு சுகமுண்டாயிருக்கும்
எனக்கு சுகம் உண்டாயிருக்கும் என்று
தன் உள்ளத்தை தேற்றிக் கொண்டால் கர்த்தர் அவனை மன்னிக்க சித்தமாயிரார்.
தேற்றி கொண்டால் இரார். ஆமேன். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கர்த்தருடைய சாபம் அவனுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். ஆணை உறுதியின் வார்த்தை, ஆணைன்னா சத்தியம் நிறைந்த. இப்போ ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான்னு சத்தியம் போட்டு சொன்னார். மெய்யாகவே மெய்யாகவே. அப்போ சத்தியம் போட்டு சொல்லுகிறார். இப்படி சத்தியமான ஆணை உறுதியின் வார்த்தைகளை கேட்ட பிறகு, அப்போ இந்த வசனம் வெளி ஜனங்களுக்கு உள்ளதில்லை, இன்னைக்கு நமக்கு உள்ளது. நமக்கெல்லாம் என்னது? ஆணை உறுதியின் வார்த்தை நமக்கு தெரியும். ஆண்டவர் சத்தியம் போட்டு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெரியும். அதில் நிறைய இதில் இருக்குது சத்தியம் போட்டு சொன்ன வார்த்தைகள்லாம். அப்போ ஆணை உறுதியின் வார்த்தை, அதை வாசிங்க பார்ப்போம். எத்தனது? 29.
அப்படிப்பட்டவன்
அப்படிப்பட்டவன்
இந்த ஆணையுறுதியின் வார்த்தைகளை கேட்டு.
கேட்டும். அப்போ ஆண்டவருடைய சத்திய வசனத்தில் கேட்டும். அப்போ நம்ம எல்லாம் சத்திய வசனம் கேட்டிருக்கா இல்லையா? கேட்டிருக்கு. கேட்டிருக்கா இல்லையா? கேட்டிருக்கு. இந்த சத்திய வசனத்தை கேட்டும் அந்த தாகத்து நிமித்தம். என்ன தாகம்? உலக தாகம், பணத்தாகம், பொருள் தாகம், இனி ஆடம்பரத்தாகம், இது ஏதோ ஒரு தாகம், உலக பிரகாரமான தாகத்து நிமித்தம். பாருங்க, ஆணை உறுதியின் வார்த்தையை கேட்டும் தாகத்து நிமித்தம் வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடந்தாலும் எனக்கு சுகம் உண்டாயிருக்கும் என்று என் உள்ளத்தில் தேற்றி கொண்டால்.